வணக்கம். செய்திகள் வாசிப்பது தெனாலிராமன். பிரதமர் மோடி தமிழகத்தில் மீண்டும் சூறாவளி பயணம். நான் மக்களை நம்பி நிற்கிறேன் தேர்தலில். மோடியோ இவிஎம் மிஷினின் நம்பிக்கையில் நிற்கிறார். ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. விஜய் பட நடிகை காதல் திருமணம். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் சிறையில் நாலரை கிலோ எடை குறைப்பு. அழகை காத்துவதில் என்ன தவறுங்கிறேன் ஆண்டிரியா குற்றச்சாட்டு. மயிலாடும்துறையில் சிறுத்தை நடமாட்டம், பீதியில் மக்கள். எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து வந்து பதவி பெற்றார், டிடிவி குற்றச்சாட்டு. இதை மாண்புமிகு பழனிசாமி மறுக்கிறார். நன்றி.